தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. கல்வி நிதியை வந்து உடனடியே மத்திய அரசு வழங்கணும்னு கோரிக்கை முன்னெடுத்து வச்சிருக்காரு. நீங்கள் அதை
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஒன்றிய அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தர வேண்டிய, நியாயமாக தர வேண்டிய எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸும் ஆர்டி ஃபண்ட்ஸும் ரெண்டுமே தரணும் அப்படின்னு பல கடிதங்கள் எழுதியிருக்கிறார்கள். அமைச்சரும் நானும் பல முறை சென்று அமைச்சரையும் முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலும் இதை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சென்ற முறை சென்றபோது அதில் ஒரு பகுதியையாவது நாங்கள் தருவதற்கு ஏற்பாடுகள் செய்கிறோம் என்று வாக்குறுதி அளித்த பிறகும் இன்னும் அந்த பணம் வந்து சேரவில்லை. அதனால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே வழக்கும் தொடுத்திருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக நமக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. திரு சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்களுடைய உணர்வை புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அநீதியை ஒன்றிய அரசாங்கம் நம்முடைய அரசிற்கும் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஒரு அநீதியை இழைத்து கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து போராட வேண்டும் என்று. ஆனால் எந்த விதத்திலையுமே ஜனநாயகத்திலேயோ தமிழ்நாட்டு மக்கள் மீதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நலன் மீதோ அக்கறையே இல்லாத அந்த ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுவதற்கு ஜனநாயகத்திலே இன்னும் பல வழிகள் இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களும் இந்த உண்ணாவிரதத்தை அவர் முடித்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்முடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுவோம் என்ற கருத்தை வலியுறுத்த சொல்லியிருந்தார்கள். நானும் அதை அவரிடம் தெரிவித்திருக்கிறேன். நிச்சயமாக இதை அவர் முடித்து கொள்ள வேண்டும். நம்முடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசாங்கமும் முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து போராடி அந்த உரிமைகளை பெறுவோம்.
இந்த நிதிக்காக அமைச்சரையும் மற்றும் பிரதமரை சந்திக்க பல முறை அவர் முயற்சி செஞ்சதாகவும், ஆனால் அவர்கள் வந்து தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதற்காகவே இவரை வந்து புறந்தள்ளினதா அது மிகப்பெரிய மன வேதனை அளித்தது. இதுதான் நான் எடுத்திருக்கேன்.
இல்லைங்க, பல முறை நாடாளுமன்றத்திலையும் இதை பற்றி பேசியிருக்கோம். ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் அங்கு வரும் பொழுதும் பிரதமரிடம் இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் நிதி கல்வி அமைச்சர் அங்கே வந்த பொழுதும் இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம், அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். ஆனால் தர மாட்டோம் என்று சொல்லாமல் தருகிறோம் தருகிறோம் என்று இழுத்தடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகிறது.
அவர் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிடுவார்னு
நிச்சயமாக இந்த நாட்டிலே நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அவருடைய உடலை வருத்தி கொண்டு, உடல் நலத்தை வருத்தி கொண்டு, ஏனென்றால் சசிகாந்த் செந்தில் போன்றவர்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு தேவை என்பதை அவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமும் அதற்காகத்தான் அவரை இந்த உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.